இன்றைக்கி நம்ம கட்லெட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டீ கூட வச்சு ஒரு ஸ்நாக்ஸு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு நான் ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை வேக வச்சு தொலி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டை நம்ம தண்ணியில் லைட்டாக இப்படி திருப்பி கொடுத்துக்கலாங்க. கொடுத்துட்டு இப்போ இதை நம்ம தண்ணியெல்லாம் நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இறுக்கியாக புழிஞ்சுக்குங்க. புழிஞ்சிட்டு இதே போல் நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதேமாதிரி இந்த ப்ரெட்டையும் நம்ம தண்ணியில் தொட்டுட்டு இப்படி தண்ணி இறுக்கியாக புழிஞ்சு எடுக்குங்க. இப்போ ப்ரெட்டை நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ மசிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம முட்டையை துருவி எடுத்துக்கிறலாம். நம்ம முட்டையும் துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. இது கூட பச்சை மிளகா காரத்துக்கு, மல்லி இலை, கருவேப்பிலை, இது கூட ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸ், மஞ்சள் தூள், இதில் சோம்பு சேர்த்துக்குங்க. அங்கங்கே சோம்பு நமக்கு வாயில் கடிபடும் போது கட்லெட் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இப்போ இதில் நல்லா நம்ம ப்ரெட்டு முட்டை எல்லாத்தையும் நம்ம போட்டதெல்லாம் நல்லா கட்லெட் ஷேப்புக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கையில் எதுனாலும் எண்ணெய் எதுனாலும் தடவிக்குங்க. தடவிக்குங்க. தடவிட்டு இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் மாதிரி இப்படி உருட்டிக்குங்க. உங்களுக்கு கட்லெட்டு எவ்வளோ பெருசாக சிறுசாக அது உங்களுடைய விருப்பம்தாங்க. நம்ம சைஸு எவ்வளோ நம்ம கட்லெட்டு பெருசாக போடுறதும் சிறுசாக போடுறதும் நம்ம விருப்பம்தாங்க. இதே போல் இப்போ எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இதே ஒரு பிளேட்டில். இப்போ டக்கு டக்குன்னு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதில் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கட்லெட்டு பிடிச்சி வச்சோம் பார்த்தீங்களா? இப்போ அதை எடுத்து நம்ம இப்படி ப்ரெட்டில் மெதுவாக இது பண்ணிக்கோங்க. இதே போல் நம்ம ப்ரெட்டில் எடுத்து கட்லெட் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட்லெட் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கட்லெட்டை திருப்பி விட்டுக்கலாங்க. எந்த பக்கமும் ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம கட்லெட்டை எடுத்துக்கிறோங்க. அருமையாக இருக்குங்க. முட்டையும் ப்ரெட்டும் இருந்தால் இதே போல் கட்லெட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு முட்டைக்கோசு வெட்டி எடுத்துருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கூட மிளகாய் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை, மல்லி இலை, கட்லெட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சோம்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு சோம்பு அந்த கட்லெட்டு கடித்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த சோம்பு வாயில் படும்போது நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் சோம்பு சேர்க்குறது. விருப்பப்பட்டால் சோம்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சோம்பு சேர்த்து செய்யும்போது அந்த கட்லெட் சாப்பிடும்போது நல்லா ஜம்முன்னு நல்லா அந்த சோம்புன்ற ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. இதில் இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ரொம்ப சேர்க்க வேண்டாம், பிரிஞ்சிரும் நமக்கு. அதனால் கடை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு கிறிஸ்மஸ்க்காக தான் நம்ம சேர்க்குறது. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் அந்த வெங்காயம் முட்டைக்கோசு ஈரப்பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாவது தண்ணி வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூனாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தெளித்து விட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கிறணும். இப்போ இதில் நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. கொஞ்சமாக நான் சொன்ன மாதிரி தெளிச்சுட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஒரே தான் தண்ணி சேர்த்துறாதீங்க, நமக்கு கட்லெட் பிடிக்கிறதுக்கு வராது. நீங்கள் கட்லெட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சேப் இல்லைனாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கடலை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். அரிசி மாவு சேர்க்காதீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும்.
இப்போ நான் போட்ட அளவுகள் சரியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா எதுவும் நான் சேர்த்துக்கிறல. இப்போ எங்கிட்ட ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஃபேனில் எண்ணெய் சூடாகி வச்சுருக்கேன். இப்போ சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட்லெட்டை சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் கம்மியான எண்ணெயில் தான் இன்றைக்கி நம்ம தவா ஃப்ரை மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கட்லெட் போட்டு எடுக்கிறோங்க. அதிக எண்ணெய் இல்லாமல் ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைய இந்த மாதிரி கேட்டால் டக்குன்னு நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு கட்லெட் செஞ்சு கொடுக்கலாங்க. ஈஸியான ரெசிபி தான். இப்போ உடனே திருப்ப வேண்டாம், ரெண்டு நிமிஷம் இங்கிட்டு வேகும். அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம திருப்ப போட்டுக்கலாம் இந்த பக்கமும். இதே போல் இந்த பக்கமும் நமக்கு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. திருப்பி திருப்பி போட வேண்டாம், வெந்துட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டால் போதுங்க. இப்போ நம்ம கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான கட்லெட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். முட்டைக்கோஸ் இருந்தால் போதுங்க வீட்டில். இது போல் நம்ம எப்பயும் வெங்காய வடை இந்த மாதிரி போட்டு கொடுக்குற போல் முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னா வீட்டில் இதே மாதிரி நீங்கள் முட்டைக்கோஸில் கட்லெட் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நான் சிக்கன் எடுத்து எலும்பில்லாத சிக்கனாக எடுத்து நான் இந்த மாதிரி மிக்சியில் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. நம்ம சிக்கன் வாங்கும்போது இதுக்கும் நம்ம சிக்கன் வாங்க வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து இப்போ அதை நான் பவுலில் சேர்த்துக்கிறேன். பவுலில் சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதை நம்ம இதில் சீச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா கைட்டியும் கூட நம்ம மசிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம சீச்சு எடுத்துக்கிறலாம். சீச்சு எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு முட்டை எடுத்துருக்கேன். அந்த முட்டையை எடுத்து நம்ம வெள்ளையை மட்டும் நம்ம உடச்சி சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூட பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறலாம். பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை, இது கூட மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், காரத்துக்கு தக்கன்னு எடுத்துக்கோங்க. சிக்கன் மசாலா அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கு. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட்டை பிடிச்சி பார்த்துக்கிறலாங்க. இப்போ வரல ரொம்ப நெகட்டியாக இருக்குது. இப்போ இதிலே நம்ம ப்ரெட்கம்ஸ் நம்ம சேர்த்துக்கிறலாம். இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ப்ரெட்கம்ஸ் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. இதில் இருக்கிற ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கட்லெட் ஷேப் அளவுக்கு நம்ம பிடிச்சு எடுத்துக்கிடுவோங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம கையில் வச்சுட்டு உள்ளங்கையில் கட்லெட் ஷேப்பு தட்டிட்டு இப்போ ப்ரெட்கம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதிலே நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடுவோம். இப்போ இருக்கிற அதே மாதிரி கட்லெட்டையும் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம் கட்லெட் ஷேப்புக்கு. இப்போ எண்ணெய் நான் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் நம்ம கட்லெட்டை போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். போட்டவுடனே நம்ம திருப்ப வேண்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் மேலே தெரிச்சிடாமல் திருப்பி விட்டுக்குங்க. இப்போ கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. அருமையான கட்லெட்டுங்க, ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுக்கு
இப்போ உருளைக்கிழங்குக்கு கட்லெட்டுக்கு நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மசிச்சு எடுத்துக்கிறலாம். உருளைக்கிழங்கு நான் மசிச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இஞ்சி இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு அதே மாதிரி தான் இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கூடவே கருவேப்பிலை, மல்லி இலை, இல்லை ஒரு ஸ்பூன் நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக சோம்பு, அதே அளவுக்கு கொஞ்சம் சீரகம். இப்போ இதில் நான் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டு மாவுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு கட்லெட்டுக்கு.
இதில் இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அந்த கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கட்லெட்டுக்கு. இப்போ இதை நம்ம கட்லெட்டு போடுறதுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சிக்குங்க. இந்த அளவுக்கு பிடிச்சிக்குங்க. உருண்டை எல்லாம் ஒரே மாதிரி பிடிச்சிங்களாக்க நான் சொன்ன மாதிரி லெமன் சைஸுக்கு பிடிச்சிக்கலாங்க. கட்லெட்டு உங்களுக்கு ஒரே மாதிரி லெவலாக வரும். அதுக்கு தான் நீங்கள் க உருண்டை கம்மியாக பிடிச்சிட்டு எடுத்திங்களாக்கு ஒரு கட்லெட்டு பெருசாக இருக்கும், ஒரு கட்லெட்டு சின்னதாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொன்னது இந்த மெத்தடு. பின்ன சைஸும் உங்களுக்கு பெருசாக சிறுசாக போடுறது அது உங்களுடைய விருப்பம்தான். அதுக்கு தக்கன நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா? இப்போ இதே மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். நம்ம எடுத்தாச்சுங்க ரவுண்டாக கட்லெட்டு பா சைஸுக்கு. இப்போ நம்ம இது லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். கலக்கிட்டு கட்லெட் எடுத்துகிட்டு இப்படியே ஒரு திருப்பு, இப்படியே ஒரு திருப்பு, அவ்வளோதான். அதிகம் போட்டு நம்ம முக்கிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. இப்படி போட்டுட்டு மேலே இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக ப்ரெட்க்ரம்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அவ்வளோதான். இப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி, அவ்வளோதான். இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம் கட்லெட்டை. போட்டோன்னே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம அலசி எடுத்துக்கிறலாம். தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம துருவி எடுத்துக்கிறலாம்.
இப்போ இது கொஞ்சம் பூண்டு இடித்தது சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு அதையும் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மட்டன் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம கட்லெட்டு பிடிச்சி வச்சதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதிக எண்ணெய் இல்லாமல் இன்றைக்கி நம்ம தவா ஃப்ரை மாதிரி தான் நம்ம கட்லெட் போடுறோங்க. கம்மியான எண்ணெய் எடுத்தாலே போதும். சின்னதாக நான் பிடிச்சிருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இது மேலே விருப்பப்பட்டால் கொஞ்சம் வெள்ளை எள்ளு இருந்தால் தூவி கொடுத்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான். இதை உடனே இப்போ திருப்ப வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு வேகட்டும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டு கொடுத்துக்கலாம். இந்த சைடு நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான கட்லெட்டு இன்றைக்கி அவுள் வச்சுட்டு நம்ம கட்லெட் பார்த்துருக்கோங்க. கம்மியான எண்ணெயில் தான் நம்ம இன்றைக்கி கட்லெட் போட்டு எடுத்துருக்கோங்க. ரொம்ப அதிகம் ஒன்றும் செலவாகாதுங்க. இதுபோல் குட்டீஸ்களுக்கு அவுள் இருந்தால் ஒரு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி அவுள் வச்சு கட்லெட் செஞ்சு கொடுங்க. நான் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம விசில் விட்டு வேக விட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் கூட விட்டு வேக விட்டுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கிழங்கு அவிச்சு இதில் நம்ம துருவிக்கலாங்க. இல்லைன்னா கைட்டு நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்குங்க. இதில் இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நமக்கு ஒரு கட்லட் ஷேப் அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம கட்லட் ஷேப் பிடிச்சிக்கலாங்க. இப்போ நம்மளோட எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட்லட் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் வேகட்டும். இது இப்படி நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு போட்டு நம்ம வேக விட்டுக்கணுங்க. ரொம்ப நம்ம இன்றைக்கி அதிக எண்ணெய் இல்லாமல் தவா ஃப்ரை தாங்க இன்றைக்கி நம்ம பண்ணுறோம். இதே போல் இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ எப்பயும் ஒரே மாதிரி கட்லட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே குட்டீஸ்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, காரம் ஒன்றும் இல்லாமல்.